எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் Shanmugavel, N K V basic batch thirty ஒன்னோடைய student. Teacher வந்து Shanmuga Priyan sir. First time N K V சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, Valai pechu Anthanan sir வழியாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அவருடைய வீடியோஸ் நாங்கள் பார்க்குறதால ஒரு நாள் அவர் இதை பற்றி சொல்லியிருந்தார், தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறம் ஓ இப்படி ஒருத்தர் இருக்காரா, இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜோதிட வசந்தம் நிகழ்ச்சியை நிறையா பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் BOSSKEY சார் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தார் வசந்தன் சார், அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் இவர்கிட்ட எப்படியாவது ஒரு நாள் பேசிட முடியுமா அப்படிங்கிற ஆசை இருந்தது. அது கடைசி வரைக்கும் நடக்கலை. ஒரு நாள் சடனாக அவருடைய நியூஸ், டெத் நியூஸ் வந்து ஒரு சேனலில் பார்த்தேன். ரொம்ப மனக்கலக்கமாயிடுச்சு. எப்படியாவது ஒரு வாட்டியாவது பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவர் இல்லையே அப்படின்னு ஒரு க கஷ்டமாக இருந்தது. சரி, இந்த சிஸ்டம் தெரிஞ்ச யாரை யார் யாரையாவது மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகமாயிடுச்சு. அவர் இந்த வீடியோவில் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் அவ்வளோ சாந்தமாக, பொலைட்டாக, அக்யூரேட்டாக அடிக்கிறாரு, எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, இந்த சிஸ்டம் தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச யாருக்கிட்டையாவது நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது சதீஷ் சார் அவருடைய ஐபால்ஸ் சேனல்ஸில் வீடியோஸ் போட்டிருந்தார். சரி, அவரை காண்டாக்ட் பண்ணி பேசலாம், பர்சனல் அஸ்ட்ராலஜிக்காக அவரை காண்டாக்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் காண்டாக்ட் பண்ணேன். பண்ணும்போது அவர் என்னுடைய அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரிடிக்ஷன் சொன்னார். அவர் almost next one to one and half month நடக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணார், சொன்னார் கிளியராக. அவர் என்னென்ன சொன்னார்னா, நீங்கள் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அவர் சொன்ன டைமில் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, நான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கான எந்த ஐடியாவும் இல்லை அது சொன்னார். அதுக்கப்புறம் ஏதாவது மணிலாம் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிங்க, கஷ்டத்தில் மாட்டுவீங்க, நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க, அதில் முத்துக்குமார்னு ஒருத்தர் வருவார், வந்து சைன் பண்ணுவார், இல்லை அவர் ஏதோ முத்துக்குமாருங்கிற பேர் அதில் வரும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் நினச்சேன் அது மாதிரி யாரும் இல்லையே, விற்கிறவங்க வாங்குறவங்க யாரும் இல்லை, சரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் கரெக்டாக அந்த பத்திரம் எழுதுவாங்க இல்லையா, அஃபிஷியலாக எழுதுவாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் இருந்துட்டார், முத்துக்குமார்னு எழுதி. அவர் தான் அவர் நேமே பத்திரத்தில் பிரிண்ட் ஆகி சைனும் பண்ணிட்டார் அவர். ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, எவ்வளோ இவ்வளோ கரெக்டாக ஒரே ஒரு பேர் தான் சொன்னார், அந்த ஒரு பேர் கரெக்டாக சொல்லிட்டாரு, ஆச்சரியமாக இருந்தது.
இன்னொன்று சொன்னார், அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு அந்த கேட்ட டைமில். இந்த லேண்ட் ரிஜிஸ்டர் நடக்கும்போதே சந்திரான்னு யாராவது உங்கள் வீட்டில் பேர் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம் சார், அக்கா பேர் வந்து சந்திரா வரணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு வந்து பிளட் பிளட் ரிலேட்டடு இஷ்யூஸ் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரியாயிரும் அப்படின்னாரு. கரெக்டாக ஒரு வாரங்க அந்த லேண்ட் ரிஜிஸ்டர் ப்ராசஸ் இதெல்லாம் பார்க்க போயிருந்தோம். அவங்க பிபி அதிகமாகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு பிளட் ப்ரெஷர் ஏறிடுச்சு. சரி, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் என்னென்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு இவர் சொன்னதால் இதெல்லாம் கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வர முடிஞ்சிடுச்சு என்னால். அதுக்கப்புறம் பேங்க் லோனு எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அது நான் ப்ராசஸ் பண்ண இப்போ அது பண்ண முடியல கடைசியில். எல்லாமே ட்ரை பண்ணேன். அது அந்த சுச்சுவேஷன் வந்துடுச்சு எனக்கு, அவர் சொன்னதால இல்லை, அந்த சுச்சுவேஷன் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க இதை பற்றி டீட்டெயிலாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் அந்த ஃபேஸ்புக்கு ரீல்ஸ் இந்த வழியெல்லாம் இந்த மாதிரி கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க என்கேவி சிஸ்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஓகே இதை அட்லீஸ்ட் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஆறு கிளாஸில் சொன்னார். ஆறு கிளாஸில் எவ்வளோ நடத்திட முடியும், எவ்வளோ தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனிவே நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, பேசிக் தெரிஞ்சுக்குமே அப்படிங்கிற ஒரு எய்மில் தான் வந்தோம். இங்கே வந்து சண்முகம் பிரியன் சார், அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப இனிமையான பேச்சு, எல்லாரையும் அழகாக கேண்டில் ஹேண்டில் பண்ணுறாரு. ரொம்ப கவர்ந்துட்டார் எங்களை எல்லாரும் தான் சொல்லணும். எவ்வளோ கேள்வி கேட்டாலும் அழகாக ப பொறுமையாக பதில் சொல்லிட்டு சிலபஸையும் கவர் பண்ணிட்டு சூப்பராக கொண்டு போனார். எவ்வளோ நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணோம், எல்லாத்துக்குமே ரொம்ப டீட்டெயிலாக பதில் சொன்னார். ரொம்ப thanks sir. அவங்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கிளாஸில் உட்காந்த ஃபீல் எனக்கு கிடச்சிருக்கு. Thank you sir, thank you for N K V system. And அவங்க மீனாட்சி அம்மாவுக்கும் அவங்க டாட்டர்ஸ் சன் எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி.